அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைக்ரோபாஸ்மிகே. அனைத்து குருமார்களையும் எல்லாம் வல்ல பாலத்திரு சுந்தரியும் முருகப்பெருமானையும் வணங்கி மகா கணபதியுடைய உபாசனைங்கிற தலைப்பில் இன்னைக்கு பேச போறோம். மகா கணபதியுடைய மந்திரம் ஜபம் பண்ணா நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும், மகா கணபதியுடைய மந்திரம் உபாசனம் எப்படி செய்யறது, என்ன முறையில் நம்ம செய்யலாம், எப்படி நம்ம வந்து பின்பற்றலாங்கிறது பார்ப்போம். அது முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மகா கணபதியுடைய மந்திரம் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ரீங் க்ளீங் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானிய சுவாகா. இந்த கணபதி மந்திரம் தொடர்ந்து ஜெபம் பண்ணணும். அது அவ்வளவு தூரம் எனக்கு வராதுங்க, என்ன சொல்றது, அவ்வளவு தூரம் எனக்கு சொல்ல வராது, எனக்கு அந்த தூரம் சாத்தியம் இல்லைன்னா சிம்பிளான மந்திரம், ரொம்ப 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 எளிமையான கணபதி மந்திரம் ஓம் கம் கணபதியே நமஹ அப்படிங்கிற மந்திரம். அப்ப கணபதி மந்திரம் சொல்றது அவ்வளவு எளிமை. ஏகதந்தாய விக்ரமே வக்கரதந்தாய திமிகி தன்னோ தந்தி பிரஜிதையாதுங்கிற மகா கணபதியுடைய காயத்ரி மந்திரம் ஏதேனும் ஒன்று தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணணும். இப்போ மகா கணபதிக்கு உபதேசம் வாங்கிட்டு பூஜை பண்ணணும் போது எளிமையாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு தூர்வ வில்வம் பேர் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபாடு. டெய்லி நம்ம அருகம்புல் வாங்க முடியாது. இப்போ ஏதேனும் ஒரு செடியில போய் பறிச்சுட்டு செய்யலாம். அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூ வச்சு விநாயகருக்கு ஜபம் பண்ணிட்டு வரணும். ஒரு சின்ன பிள்ளையார் விக்கிரகம் இருக்கா, அந்த அபிஷேகம் ஆராதனை செய்து கணபதி எங்களுடைய குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றுவான்னு சொல்லி ஜபம் பண்ணணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கியிருந்தா அந்த மந்திரம், அந்த மகாகணபதியுடைய மந்திரம் சித்தி அடைய கணபதியுடைய மந்திரம் மூல மந்திரம் சொன்ன இல்லையா, ஓம் ஸ்ரீம் ரீங் க்ளீங் க்ளாம் கம் கணபதியே வரவரத சரஜனமே வசமானே ஸ்வஹா. இந்த மந்திரம் சித்தி அடையணும்னா 4,44,444 எல்லாம் 4 4 4 வரும். ஏன்னா அந்த சதுர்வேதம் அப்படிங்கிற 4 வேதத்தை கட்டி காக்கக்கூடியவர், கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணநாதர். அதாவது அத்தனை அந்த மந்திரம் எத்தனை சொல்லணும், 4,44,444 அந்த அளவுக்கு நம்ம வந்து ஜெபம் பண்ணணும். ரொம்ப எளிமைதான்.
ஒரு 6 மாசத்துல சொல்லிடலாம். 4 லட்சம் சொல்ல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு நாளுக்கு ஒரு 1000 2000 சொல்லிட்டே வந்துட்டே உங்களுக்கு ஒரு 6 மாசத்துல அந்த இலக்கு அடைஞ்சிடலாம். வருஷ கணக்கெல்லாம் போக வேண்டாம். முழு முயற்சியோடு ஈடுபடணும். டைம் எடுத்துக்கணும், அதுதான் முக்கியம். முக்கியமா நைட் அண்ட் டே டைம் எடுத்துக்கணும். எந்த விதமான பொழுதுபோக்கு அம்சம் இல்லாம அதுக்கு என்னென்ன வேலை இருக்கு அந்த வேலை முடிச்சோமா ஜபத்துக்கு உட்காந்துடணும். அஸ்ய ஸ்ரீ மகாகணபதி மகாமந்திரஸ்ய கனக ரிஷிக நிஸ்ர காயத்ரி சந்திரா திரு மகாகணபதி இதுவாயும் பீஜம் சிவாக சத்திகம் கிழகம் மகா கணபதி யக்ன பிரசாத சித்திரி ஜெகை விநியோகா லம் அப்படி தியான மந்திரம் சொல்லிட்டு பஞ்ச பூஜை செய்யணும். லம் பிரதிவாதம் கந்தம் சமயம் மகா ஆகாசன் பூசம் பூஜம் யாமி வாயுத்வாதம் துபம் சமர்ப்பி அக்னிதோதய தீபம் சமர்ப்பயாமி சம் சர்வபத ராஜபஜார் பூஜாம் சமர்ப்பயாமி. பஞ்சபூதம் தியான சுலபம் அத்தனை சொல்லி பூஜை செய்யும்போது முழு சக்தி கிடைக்கும். இப்போ பஞ்சபூதம் அப்படிங்கும்போது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிறது இந்த 5 விரலால இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதத்தை நம்மளுக்கு வந்து முழுமையாக அனுகிரகம் வேண்டி ஜபம் பண்ணணும். ஜபமாலை வச்சு ஜபம் பண்ணணும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு சில பேர் ஜபம் பண்றாங்க. அந்த நம்பர் பட்டன் வச்சுக்கிட்டு ஒரு நம்ம மந்திரம் சொன்னா டிக்குன்னு அமுக்குனா ஒரு நம்பர் மாறிடும். அதெல்லாம் வாங்கக்கூடாது. இருக்கலாம், ஆனால் ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, துளசி மாலை, அடுத்து தாமரை மாலை, சங்கு மாலை, அந்த மாதிரி நிறைய மாலைகள்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ மகா கணபதி மந்திரத்துக்கு நிறைய சொல்லலாம். தாமரை மணியும் எடுத்துக்கலாம், ருத்ராட்சமும் எடுத்துக்கலாம். ருத்ராட்சம் மணி வச்சு ஜபம் பண்ணிட்டே வரலாம். எங்கனாலும் ருத்ராட்சம் எடுத்துட்டு ஒரு பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு ஒரு கோயில் போறோமா, ஒரு ஓரத்துல உட்காந்தோமா, ஒரு 500 முறை சொல்லிட்டு வாங்கலாம் மந்திரம். சிம்பிளானது தானே. நான் முருகன் கோயில போய் கணபதி மந்திரம் சொல்லலாமா, நான் முருகன் கோயில் தான் போறேன், அதெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு கணபதி மந்திரம் உபதேசமா இருக்கு, அது நீங்க வந்து ஜெயிக்கணும். அப்ப அந்த இடத்துல கணபதி மந்திரம் சொன்னா அண்ணன் மந்திரம் சொல்லாரு, தம்பியாக நான் இருக்கிறேன், ஏன் மந்திரம் சொல்லாம அவன் மந்திரம் சொல்ல இந்த முருகப்பெருமான் அவங்களை அடிக்கவா போறாரு? அதெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல போனாலும் அந்த மந்திர ஜபம் நீங்க செஞ்சுட்டே வரலாம். வழிபாடு அம்மன் கோயில், பெருமாள் கோயில் போனாலும் சொல்லலாம், சிவன் கோயில் போனாலும் சொல்லலாம், அம்மன் கோயில், முருகன் கோயில் போனாலும் சொல்லலாம். அதனால உபாசன தெய்வத்தை முறையாக பின்பற்றணும். முக்கியமா அதுதான். கணபதி வீட்டுல பூஜை பண்ணணும், ஜபம் பண்ணணும், விடிய காத்துல எந்திரிக்க கத்துக்கணும். முதல்ல 3 மணி எந்திரிக்கணும். காலை கடன் முடிச்சுட்டு 1 hour எடுத்துங்க. குளிச்சு ரெடி ஆகுறது எல்லாம் பாத்ரூம்லாம் போயிட்டு குளிச்சு ரெடி ஆகுறது 1 hour எடுத்து 4 மணி உட்காந்து 6 மணி வரைக்கும் செய்யுங்களேன் ஜபமே. பிரம்ம முகூர்த்தத்துல உட்காந்து, உச்சி பிரம்ம முகூர்த்தத்துல உட்காரணும்னு சொல்லுவோம். உச்சி பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க உட்காரணும்னா 2 மணி எந்திரிக்கணும்.
2 மணி எழுந்துச்சு 1 hour நீங்க எடுத்துக்கிட்டா காலை கடன் முடிக்கிறதுக்கு 3 மணிலேருந்து 6 மணி, அப்போ 3 மணி நேரம் ஜெபம் பண்ணலாம். விடிய காலத்துல எந்த பொழப்பும் கிடையாது, எந்த உத்தியோகம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் உத்தியோகமே. அப்ப நம்ம அவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்க முடியாது, தூங்குறதே லேட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரிதான் நீங்க மந்திர ஜபம் பண்ண பண்ண தூக்கம் குறைஞ்சிரும், சோம்பேறித்தனம் குறைஞ்சிரும், எல்லாமே குறைஞ்சிரும். அடுத்து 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 தான் நீங்க யோசிப்பீங்க. நீங்க 2 மணி நேரம் தூங்கினாலும் உங்களை ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு துணை நிற்கும், சோம்பேறி கொடுக்காது. நல்லா பாருங்க, நீங்க யோகா பண்றோம்னு பார்த்தாலும் சரி, மெடிடேஷன் பண்றோம்னு பாருங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க எப்பவுமே. எப்படி கொடுக்குது? அந்த தியானம் மூலமா அவனுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி அவனுக்கு சுறுசுறுப்பை தானாவே கொடுத்துருது. எப்பவுமே தூங்க முஞ்சி மாதிரி தூங்கிட்டே இருக்கிறான் பாருங்க. காலையில 7 மணி ஆனாலும் எந்திரிக்காம, 8 மணி ஆனாலும் எந்திரிக்காம இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு தான் அத்தனையும் சித்திக்காது. விடிய காத்தால 3 மணி எந்திரிச்சு 1 hour நீங்க காலை கடன் முடிச்சுட்டு கண்டிப்பாக அந்த மந்திர ஜபம் 2 மணி நேரம், அப்ப 4 மணி உட்காந்து 5 6 அதுக்கு மேல நேரம் தான் நீங்க செய்யலாம். எத்தனை மணிக்கு? 7 மணி வரைக்கும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். 3 மணி நேரம் காலையில உங்களுக்கு நேரம் நிறைய நேரம் இருக்குது. அப்ப நிறைய நேரம் இருக்கும்போது ஒரு மந்திரம் சொல்றதுக்கு எவ்வளவு ஆகும்? கண்டிப்பாக ஒரு 2000 3000 ஜபம் பண்ணிடலாம் அந்த டயத்துல. மகாகணபதி மூல மந்திரம் 1 ஹவர்ல 3/4 மணி நேரத்துல ஒரு 1000 மந்திரம் நீங்க ஜபம் பண்ணிடலாம். 1 hour எடுத்துங்க, 3 மணி நேரத்துக்கு 3000 நீங்க தொட்டுடலாம். ஜாஸ்தி ஆகும், நான் குறைவா சொல்லியிருக்கிறேன். ஆனா அவசரம் இல்லாமல் சொல்ல கத்துங்க. அவசரம் இல்லாமல் சொன்னாதான் அதுக்கு முழு பலன் கிடைக்கும். அங்க போய் உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சரஜனமே வசமானி ஸ்வஹா சொல்லக்கூடாது. அந்த வார்த்தை புரியணும். ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கு இடைப்பட்ட காலம் வேணும். அப்போ என்ன செய்யணும்? ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வரத சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. ஒரே மூச்சில 3 முறை சொல்லலாம். ஒரு மந்திரத்துக்கு இடைப்பட்ட காலத்துல இன்னொரு மூச்சு கூட வரலாம். அப்ப நிதானம் பாருங்க, சொல்ல கேளுங்க. மறுபடியும் நல்லா கூர்ந்து கவனிங்க. ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. அப்படி சொல்றது சரியா? ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. ஓம் ஸ்ரீம் ரீங் லிங் லாம் கம் கணபதி வர வர சர்வஜனமே வசமானி ஸ்வஹா. இது சொல்றது சரியா? இது நிதானமா போனா ஜெயிக்கலாம். அப்ப நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ண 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 கண்டிப்பாக அந்த கணபதியுடைய பரிபூர்ண கிருபாகரசம் அந்த குடும்பத்துக்கு அந்த வம்சத்துக்கு சேர்த்து கொடுக்கும். ஏன் உங்க தாத்தா நிறைய ஜெபம் பண்ணுவாரா, உங்க தாத்தா சின்ன வயசுல இருந்து பூஜையில அவ்வளோ கெட்டிக்காரரா இருந்தாரு அப்படின்னா பேரன் ஜெயிச்சிருவான். பேரன் ஜெயிச்சிருவான். ஏன்னா அந்த தெய்வ சக்தி அவனுக்கு எப்பவுமே வழிகாட்டியாகவே அந்த குடும்பத்துக்கு நிற்கும். மற்ற மாந்திரிக சக்தியெல்லாம் நிற்காது. மாந்திரிக சக்தி நிச்சயம் நிற்காது. ஏற்கனவே ஒரு வீடியோல உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம், மாந்திரிக சக்தி நிச்சயம் வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனா அந்த மந்திர சக்தி கணபதியுடைய மந்திரம் உங்கள் தலைமுறைக்கு கட்டி காக்கும். எங்க தாத்தா இல்லை, எங்க தாத்தா அவ்வளோ ஜபம் பண்ணியிருக்கா, அவ்வளோ பூஜை பண்ணியிருக்கா, அதனால தான் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம். சரி, அந்த பேரன் அதே சார்ந்து ஃபாலோ பண்ணிட்டா, அப்பா அதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கான், இல்லை அம்மா ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி பேரன் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா அந்த குடும்பம் இன்னும் வாழடைய வாழையாக அந்த தெய்வத்துண்டான ஸ்பர்ச்சத்தால் எந்த விதமான இடையூறு இன்றி வாழக்கூடிய தன்மை அந்த கணபதி கொடுத்துருவார். அனைத்து விக்னங்கள் நிவர்த்தி செய்பவர்களே விநாயகர், அனைத்து விக்னங்கள் களைபவர்களே கணபதி. அதனால சொடச கணபதி உண்டு, 8 கணபதி உண்டு, ஆகவே நிறைய கணபதிகள் உண்டு. நீங்க மூல மந்திரம் மகா கணபதியுடைய மூல மந்திரம் நீங்க கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்க. இதுக்குண்டான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு உண்டாச்சுன்னா ஏதேனும் ஒரு வகையில கமெண்ட்ஸ்ல கேளுங்க, வாட்ஸ்அப்ல கேள்வி கேளுங்க, உங்களுக்கு பதில் அனுப்பப்படும். ஏன்னா கமெண்ட்ஸ்ல கேட்டால் தான் என்ன கேள்வி வருதுன்னு நம்மளுக்கு ஒரு ரெக்கார்ட் ஆகும், எல்லாருக்கும் புரியும். அப்போ அதை கேட்டு நீங்க பதில் தரும்போது இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க, இந்த இடத்துல உட்காந்து ஜெபம் பண்ணுங்க சொல்லாங்க. எந்த இடத்துல ஜெபம் பண்ணா என்னென்ன பலன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. எது மேல உட்காந்து ஜெபம் பண்ணா அதுக்கு என்னென்ன பலன்கிறது அது ஒரு விளக்கம் இருக்குது. அது அடுத்தடுத்த வீடியோ காணொலியில பார்க்கலாம். அதனால இப்போதைக்கு இது மகா கணபதியுடைய மந்திரம் முழுசாக ஜெபம் பண்ணி உங்கள் வாழ்க்கையில நீங்க வெற்றி பெற்று மேலும் மேலும் அந்த கணபதியுடைய பரிபூரண கிருபாசம் கடாசம் பெற்றாதான் அடுத்த படிக்கட்டுக்கே நீங்க நகர முடியும். அதுதான் அடுத்த மந்திரத்துக்கு நீங்க தொடர்பு வைத்துக் கொள்ள முடியும். அதனால காசு கொடுத்து வாங்கக்கூடிய மந்திரத்துக்கு வேலிசன் கிடையாது. அதனால சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா, ஜெய்பாலா, ஜெய்பாலா. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.